Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெயிலுக்கு இதமான தயிர் கத்திரிக்காய் தொக்கு தான். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த திக்னஸில் கட் பண்ணிக்காங்க. அப்போ தான் வேக வச்சு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா முழுசாக கிடைப்பாவ. 2 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஈவனாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வேகணும். கத்திரிக்காய் அந்த ஒரு தடவை வேகிறது தான், திருப்பி வேக வைக்கிறது கிடையாது. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இருக்கிற கத்திரிக்காயையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போல் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம், ஒரு 3 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காயில் ஊற்றிக்கலாம். தாளிப்பையும் சேர்த்துடலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுடு சாதத்தெலாம் விரசி சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி காலையில் 8 மணிக்கு நம்மளுடைய வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள்.